இல்லைன்னா தமிழ் இருக்காது, தெலுங்கு இருக்காது, மலையாளம் இருக்காது, மராட்டியம் இருக்காது, மாநில மொழிகள் இருக்காது, மாநில கலாச்சாரம் இருக்காது. நம்மள்ட்ட இருக்க இத்தனை வேற்றுமை இருக்குல்ல, எல்லாம் சேர்ந்து தானே இந்தியா. நீங்க கட்டுற வேட்டியை மகாராஷ்டிரா கட்டுறானா, மகாராஷ்டிரா கட்டுற ராஜஸ்தான்ல போடுறானா, ராஜஸ்தான்ல கட்டுற தொப்பி காஷ்மீர்ல இருக்கா, காஷ்மீர்ல போடுற புள்ள கேரளாவில் இருக்கா? உணவு ஒரே மாதிரி இருக்கா? கேரளாவுக்கு போனீங்கன்னா என்ன கறி ஃபேமஸ்ன்னு சொல்ல வேண்டியதில்லை. அந்த கறி ஃபேமஸ் இங்கே சாப்பிட்றோமா? இங்கே சாப்பிட்றதா அங்கே கொஞ்சம் இட்லி தோசை அங்கே சாப்பிட்றானா? அவன் போடுற வேட்டி மொழியால் வேற, இனத்தால் வேற, சாப்பாட்டால வேற, பழக்க வழக்கத்தால் வேற. நம்ம காலையில கல்யாணம் பண்றோம், டெல்லியில எல்லாம் சாயங்காலம் கல்யாணம் பண்றோம். நம்ம ஏறும் பொழுதுங்கிறோம், இறங்கும் பொழுதுங்கிறோம். இப்போ இத்தனை உடை, இத்தனை மொழி, இத்தனை கலாச்சாரம், இத்தனை மத, அல்லாஹ் ஒருத்த, சிவனை ஒருத்த, பெருமாளை ஒருத்த, இயேசுநாதரை ஒருத்த, புத்தரை ஒருத்த, மகாவீரரை ஒருத்த, ஐயப்பனை ஒருத்த, இத்தனை வழிபாடுகள், இத்தனை சாமி, இத்தனை மொழி, இத்தனை கலாச்சாரம் எல்லாத்தையும் ஒன்னா அடக்கி வச்சது எது? எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல. நேருவாக இருந்தாலும், காந்தியாக இருந்தாலும், வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும், அன்றைக்கு இருந்த மனமாட்சியை தாண்டி பெரிய தலைவர்கள் எல்லாம் வெள்ளைக்காரங்கிருந்து சுதந்திரம் வாங்கி இந்த நாடு ஒற்றுமையா இருக்கணும்னா இத்தனை வேற்றுமைகளை எப்படி மறந்துட்டு இருக்கலாம்னா அதற்காக உருவாக்கப்பட்டது தான் அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்துல தாழ்த்தப்பட்டவனுக்கு என்ன உரிமை, பிற்படுத்தப்பட்டவனுக்கு என்ன உரிமை, முஸ்லீமுக்கு என்ன உரிமை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை, பெண்களுக்கு என்ன உரிமை, நாடாளுமன்றத்துக்கு என்ன அதிகாரம், உச்ச நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம், சட்டமன்றத்துக்கு என்ன அதிகாரம், தேர்தல் கமிஷனுக்கு என்ன அதிகாரம், அவன் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, அப்படி தப்பு பண்ணா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணணும், எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த அரசியல் சட்டம் தான் இப்ப இடிக்குது. அந்த அரசியல் சட்டத்தை எடுத்து விட்டால் இந்த அடையாளம் எதுவுமே வேண்டியதில்லை. அவர்கள் வைத்துதான் சட்டம்.